சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரை இயக்கப்படும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கோவில்பட்டியில் நிறுத்தம் வழங்குவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவித்திருக்கின்றது. இதன் மூலமாக இனிமேல் தூத்துக்குடி வரை செல்லக்கூடிய பயணிகள் கூட கோவில்பட்டியில் இறங்கி செல்ல முடியும். இது மட்டுமல்லாமல் மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை அக்டோபர் மாதம் முழுவதுமே மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் சேவைகளிலும் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. என்னென்ன மாற்றங்கள் அது, வாங்க இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two zero six six five two zero six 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 என்கிற எண்ணில் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வாரத்தில் ஆறு நாட்களுக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், தாம்பரம் ஆகிய நிலையங்கள் நின்று சென்னை எழும்பூருக்கு போகுது. இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஒரு நிறுத்தம் வழங்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதுதான் கோவில்பட்டி நிலையம். கோவில்பட்டி நிலையத்தில் ஆரம்பத்திலிருந்தே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நிறுத்தம் என்பது வழங்கப்படாமல் தான் இருந்தது. அதன் பிறகு திருநெல்வேலி வந்தே பாரத் ரயிலுக்கு மறுமார்க்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயில் தான் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத். இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு மதுரை மற்றும் திருநெல்வேலிக்கு இடையே கோவில்பட்டி என்கிற ஒரு நிலையத்தில் மட்டும் நிறுத்தம் வழங்கப்பட்டது. விருதுநகர் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. இந்த நாகர்கோவில் சென்னை எழும்பூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கோவில்பட்டியில் நிற்க துவங்கிய நாளிலிருந்தே அந்த ரயிலுக்கு அமோக வரவேற்பு கிடைக்கப்பெற்றது. கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதி மக்களும் தூத்துக்குடி செல்லக்கூடிய பயணிகளும் அதிக அளவில் இந்த நிலையத்தை பயன்படுத்தி வந்தனர். இதனாலேயே தற்போது திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கும் நிறுத்தம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் அதே போல பொதுமக்களும் தொடர்ந்து கோரிக்கைகளாக முன் வச்சுட்டு வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பான ஆய்வுகளை நடத்துவதற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில தான் தற்போது இந்த திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு கோவில்பட்டியில் நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இந்த ரயில் எப்போதிலிருந்து கோவில்பட்டியில் நிறுத்தப்படும் என்கிற அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. கோவில்பட்டியிலிருந்து தூத்துக்குடிக்கு ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரத்திற்குள் நாம் பேருந்து மூலமாக சென்று சேர்ந்து விட முடியும். இதன் மூலமாக தூத்துக்குடி பயணிகளும் திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயிலை கோவில்பட்டி நிலையத்திலிருந்து பயன்படுத்த முடியும். ஏனென்றால் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலுக்குமே அமோக வரவேற்பு இருக்கின்றது. தற்போது காலை நேரத்தில் சென்னை செல்வதற்கு இந்த ஒரு ரயில் அதிக வரவேற்பை இந்த பகுதிகளிலிருந்து கிடைக்கப்பெறும். தற்போது இருபது பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயக்கப்படுவதால் அதிக அளவிலான பயணிகள் இந்த திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயிலில் பயணிக்க முடியும். இதே போலவே சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலுக்கும் விருதுநகரில் நிறுத்தம் வழங்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ரயில்வே பரிசீலிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விரைவில் கோவில்பட்டியில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நிறுத்தப்படும் தேதியை அறிவிப்பாங்க. அது தொடர்பான அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது இந்திய ரயில்வே வாரியம் டெல்லி சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டது. இதே போலவே மதுரை வழியாக செல்லக்கூடிய ஒரு சில ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது மற்றும் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில்களிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. முதல் ரயில் train number one six eight four five Erode Sengottai unreserved express. இந்த ரயில் செவ்வாய்க்கிழமை தவிர மீதமுள்ள ஆறு நாட்களுமே இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. திண்டுக்கல் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுகின்றது. அந்த மற்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு ரயிலை மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு ஆபரேட் பண்றாங்க. ஏன்னா மதுரையிலிருந்து பாத்தீங்கன்னா நிறைய பேசஞ்சர்ஸ், ரெகுலர் கம்யூட்டர்ஸ், அதாவது தினசரி பணியாளர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட வசதிக்காக மதுரை டு செங்கோட்டை ஒரு ஸ்பெஷல் Train ஆபரேட் பண்றாங்க. எந்தெந்த நாட்களில் இந்த ரயில் ஈரோடுல இருந்து வழக்கம் போல இயக்கப்படும் என்றால் அக்டோபர் ஏழு, பதினான்கு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் ஈரோடிலிருந்து புறப்பட்டு வழக்கம் போல செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மீதமுள்ள நாட்களான அக்டோபர் ஐந்து, ஆறு, அக்டோபர் எட்டு முதல் பதிமூன்று, பதினைந்து முதல் பதினேழு, இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் ஈரோடிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். திண்டுக்கல் மதுரை இடையே ரத்து செய்யப்படும். மதுரையிலிருந்து வேறு ஒரு ரயில் செங்கோட்டைக்கு புறப்பட்டு செல்லும். அந்த நாட்கள்ல மதுரையிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய செங்கோட்டை சிறப்பு ரயிலானது செங்கோட்டைக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் train number one six eight four six Sengottai Erode express செங்கோட்டையிலிருந்து புதன்கிழமை தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களுமே இந்த ரயில் புறப்படாமல் திண்டுக்கல்லிலிருந்து புறப்பட்டு செல்லும். புதன்கிழமைகளில் மட்டும் இந்த ரயில் வழக்கம் போல செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு செல்லும். அதன்படி எந்தெந்த நாட்களில் வழக்கம் போல இயக்கப்படும் என்றால் செங்கோட்டையிலிருந்து அக்டோபர் எட்டு, பதினைந்து, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து வழக்கம் போல இந்த ரயில் ஈரோடு வரை இயக்கப்படும். மற்ற நாட்களான அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது முதல் பதினான்கு, பதினாறு முதல் பதினெட்டு, இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மதுரை வரை மட்டுமே செல்லும். அந்த நாட்களில் அந்த ரயில் மதுரையை தாண்டி ஈரோடு வரை செல்லாது. அந்த நாட்களில் திண்டுக்கல்லிருந்து வேறு ஒரு ரயில் புறப்பட்டு தான் ஈரோடுக்கு செல்லும். இதே போல train number one six three two two Coimbatore Nagercoil unreserved express வருகின்ற அக்டோபர் ஏழு, அக்டோபர் பத்து, அக்டோபர் பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களும் கோயம்புத்தூர்லிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் சேவைகளிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. Train number one six eight four nine one six eight five zero Tiruchirappalli Rameswaram Tiruchirappalli express இம்மாதத்தில் இந்த ரயில் ஐந்து நாட்களுக்கு மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி திருச்சிராப்பள்ளியிலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி அக்டோபர் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று ஆகிய ஐந்து நாட்களும் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை வரை மட்டுமே செல்லும். மீண்டும் மானாமதுரையில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். மானாமதுரை ராமேஸ்வரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே train number five six seven one four Rameswaram Madurai passenger ரயிலானது ஐந்து நாட்களுக்கு ரத்து செய்யப்படும். அக்டோபர் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று ஆகிய ஐந்து நாட்களும் காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட வேண்டிய மதுரை பேசஞ்சர் ரயில் ரத்து செய்யப்படும். அதற்கு பதிலாக மூன்று மணி நேரத்திற்கு பிறகு ஒரு சிறப்பு ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு செல்லும். Train number zero six seven one four என்கிற எண்ணில் இந்த சிறப்பு ரயிலானது வருகின்ற அக்டோபர் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று ஆகிய ஐந்து நாட்களும் ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக ராமநாதபுரத்தில் மூன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு மாலை ஆறு மணிக்கு சென்று சேரும். இப்போது இந்த ராமேஸ்வரம் மதுரை பேசஞ்சர் ரயில் பார்த்தீங்கன்னா காலதாமதமாக செல்வதனால மதுரை திண்டுக்கல் பேசஞ்சர் ரயிலும் காலதாமதமாக இயங்க போகுது. Train number five six seven zero four Madurai Dindigul passenger வருகின்ற அக்டோபர் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று ஆகிய ஐந்து நாட்களும் மதுரையிலிருந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய திண்டுக்கல் ரயிலானது முப்பது நிமிடங்கள் தாமதமாக மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மதுரையில் புறப்பட்டு திண்டுக்கல் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் நடைமுறையில் இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.